திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அம்பரிவேலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் மாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த அணி செவ்வியார் வட திருமுல்லைவாயில் தலத்தில் பாடியிருக்காரு.
வாயில்
பாடல் மிகவும் பெரிய பாடல், கடினமான தனதையா ராகம்.
21.
இந்த பாடலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தனதையா தானன தானன தனதையா தானன தானன தனதையா தானன தானன தனதானா. சொல் விளக்கத்தோட பாடலை பார்ப்போம். அணி செவ்வியார் திரை சூழ் பூவி தன நிவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியேன் இடத்தீர. அழகு நிறைந்த மாதர்
பெண் மாதர் பெண் பூமி
கடல் சூழ்ந்த பூமி. மாதர்னா பெண்ணுன்னும் பூமின்னா மண்ணுன்னும் கொடுத்துருக்காரு. செல்வம் என்ற செல்வம்னா பொண்ணு அப்படின்னு கொடுத்துருக்காரு.
என்ற
மூவாசைகளையும் கடந்தே கரை ஏறுவதற்கான அறிவற்றவனாகிய அடியேனது துயரங்கள் நீங்குவதற்கு வேண்டிய திருவருளை அருள் வல்லையோ, திருவருளை வலிய அருள்வாயே.
ஆகிய எனது துயரங்கள் நீங்குவதற்கு வேண்டிய இடது தீர
எனக்கு கிடையாது, எனக்கு அதுக்கான அறிவு இல்லை.
திருவருளை
அதனால் நாம் எனக்கு இல்லைனாலும் நீங்கள் வலிய எனக்கு கொடுங்க அந்த அறிவை.
கொடுங்க.
இந்த மூணு ஆசைகளையும் நான் துறக்கணும், மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணு ஆசை அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு அதுதானே தங்கம் விற்கிற விலை அப்படியே தாண்டி போயிடுச்சு.
64
ஒரு சவரம் 4000 3000ன்னு.
64
என் கல்யாணத்தும் போது 2500 ரூபாய் ஒரு சவரம். அதுக்கப்புறம் நான் சொல்கிறது 86இல்
39 வருஷம்.
200 ரூபா கால் சவரம் அப்படிலாம் இருந்து அப்படியே ஏறிக்கினே வந்து என் கல்யாணத்தும் போது 2500 ஒரு சவரம் நகை. அப்புறம் என்னடான்னா இப்போ 65,000 70,000ன்னு போயின்னு இருக்குது. ஏப்பா நினைக்கவே பயமாக இருக்குது பொண்ணை பெற்றவங்களுக்கு.
என்ன செய்வாங்களோ, எப்படி போடுவாங்களோ, கிராம் கணக்கில் போடுவாங்களா, குண்டுமணி கணக்கில் போடுவாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி இந்த மூன்று ஆசைகளையும் திறக்கணும்னு சொல்கிறாரு. நெடுநாளினம் இருளில்லை ஏடுமோ உனதருளில்லையோ இனமானவை அறியேனே. அல்லது நீண்ட காலத்துக்கு இன்னமும் என்னை இருள் சூழ்ந்த வீடுகளான பிறவிகளிலே கொண்டு விட்டு விடுமோ? உனது திருவருள் என் மீது சிறிதும் இல்லையோ? உன் அடியார் கூட்டத்தை நான் அறியவில்லையோ? குணவில்லாத மகமேரினை அணி செவ்வியாய் அருணாசல குரு வல்ல மாதவ மாபேரு குணசாதா. சீரான வில்லா மகாமேருவை தாங்கிய அழகிய தாயார் பார்வதி தேவியுடன் கூடிய அண்ணாமலையாருக்கு குருநாதனே. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அழகிய தாயார் பார்வதி தேவியுடன் கூடிய அண்ணாமலையாருக்கு குருநாதனே. உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா. திண்ணிய பெரும் தவநிலையே பெரும்படியான நற்குணத்தோடு கூடிய பிறப்பில் கிடைத்த குடிவில்லமே தருநாளேது மொழி நல்ல யோக வேறே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா. உடலாகிய வீட்டை
எனக்கு நீ தரும்
எனக்கு நீ தரும் நாள் எதுவென கூறுவாயாக. நல்ல யோகிகளே பணிகின்ற நற்குணசீலனே, நல்ல யோகிகளே பணிகின்ற நற்குணசீலனே சிவனே சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே.
பணிகொல்லி
பணிகொல்லி மாகாண பூதமோடற் கள்ளி அனக நாடக பரமெல்லியர் பரமேஸ்வரி தருகோவே. பாம்புகளை ஆபரணமாக பூண்டவளும் பெரிய கணங்களாகிய பூதங்களோடு அமர்ந்திருந்த திருடியும் காட்டில் சிவனுடன் நடனம் ஆடுகின்றவளும் மேலான மென்மையுடையவளுமான பரமேஸ்வரி பார்வதி தேவி பெற்ற தலைவனே. படரல்லி மாமலர் பானமதுடை வில்லி மாமதனாரன் பரிசெல்வியார் மருகா சுரமுருகேசா.
நீரில் படரும்
நீரில் படரும் அல்லி தாமரை நீலோற்பலம் முதலிய சிறந்த மலர் பானங்களை உடைய வில்லியாகிய அழகிய மன்மதனின் அன்னையும் பெருமை வாய்ந்த செல்வியுமாகிய லக்ஷ்மி தேவியின் மருமகனே, தெய்வ முருகேசனே.
மணமொல்லையாகி நாக கணதன வல்லி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடினார் அருள்பாலா. திருமணம் விரைவில் புரிந்தவளும் பெருமை வாய்ந்த மலை கொடியும் ஆகிய பார்வதி தேவி வசீகரத்துடன் அமர்ந்து மகிழும் சிதம்பரத்தில் பெரிய நடனம் ஆடிய சிவபெருமான் அருளிய பாலனே.
விரைவில் புரிந்தவளும் வாய்ந்த மலைக்கொடியும் பார்வதி தேவி சிதம்பரத்தில் நடனமாடிய சிவபெருமான்
மறுமல்லி மாவன நீடிய பொழில்மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே.
பெருமாளே. வாசனை மிக்க மல்லிகை காடாக வளர்ந்துள்ள மென்மையும்
வாசனை மிக்க மல்லிகை பெருங்காடாக வளர்ந்துள்ள சோலையும் மென்மையான பூந்தோட்டங்களும் நீர்நிலைகளும் பக்கங்களில் சூழ்ந்து அமைந்துள்ள வடமுல்லை வாயில் மேவும் பெருமாளே.
நீர்நிலைகளும் பக்கங்களில் சூழ்ந்து அமைந்துள்ள வடமுல்லை வாயில் மேவும் பெரும் அலே.
பெரிய பாடல்ன்றதுனால ரொம்ப சிறிய எழுத்து, நம்ம விரிவுபடுத்தி பார்க்கலனாலும் பக்கம் மறைஞ்சிடும். ஆகையினால ரொம்ப கஷ்டமான பாடல். இப்போ நம்ம மறுபடியும் சந்தத்தை பார்ப்போம். தனதையா தானானா தனதையா, நம்ம கடலில் போகும்போது பாடுற மாதிரி இல்லை. தனதையா தானானா தானானா தனதையா தானானா தானானா தனதையா தானானா தானானா தனதானா. அணி செவ்வியார் தீரை சுழ்புவி தனனிவியே கரை ஏறிட அறிவில்லியாம் அடியன் இடர் தீர அருள் வல்லையோ நேடு நாளினம் இருளில்லையிடுமோ உனதருளில்லையோ இனமான வையறியேனே. குணவில்லாத மகமேரினை அணி செல்வியாய் அருணாசல குருவல்ல மாதவமே பேரு குணசாதா. குடிவில்லமே தரு நாளேது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவகுருநாதா. பணிகொல்லி மாகாண பூதமோடமர் கள்ளி கானக நாடகர் பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே. படரல்லி மாமலர் பானமதுடை வில்லி அமதனரானை பரிசெல்வியார் மருகா சுரமுருகேசா. மணமொல்லையாகி நாக கணதன வள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடினார் அருள் பாலா. மறுமல்லி மாவன நீடிய பொழில்மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே.
வடமுல்லை வாயில் பெருமாளே.
அணி செவ்வியார் தீரை சூழ்பூவி தன நிவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியேன் இடர் தீர அருள் வல்லையோ நேடு நாளே இருளிலே ஈடுமோ உனதருளில்லையோ இனமானவை அறியேனே. குணவில்லாத மகமேரினை அணி செவ்வியாய் அருணாசல குரு வல்ல மாதவமே பெரு குணசாதா. குடிலில்லமே தரு நாளேது மொழி நல்ல யோக வேறே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. பணிகொள்ளி மாகாண பூதமோடமற்கல்லி கானக நாடக பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே. படரல்லி மாமலர் பாணமதுடை வில்லி மாமத நாரணை பரிசெல்வியார் மருகாசுர முருகேசா. மணமொல்லையாகி நாக கணதன வள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மாட மாடினார் அருள்பாலா. மறுமல்லி மாவன நீடிய புல்மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. அணி செவ்வியார் தீரை சூழ்ப்பு தனநிவ்வியே கரை ஏறிட அறிவில்லியாமடிய நீடரது தீர அருள் வல்லையோ நேடு நாளின மிருளில்லியே ஈடுமோ உன தருளில்லையோ இனமானவை அறியேனே. குணவில்ல தாமக மேரின அணி செல்வியாயருணாசல குருவல்ல மாதவமே பேரு குணசாதா. குடிலில்ல மேதுரு நாளேது மொழி நல்ல யோகவரே பணி குணவல் வாசிவனே சிவ குருநாதா. பணிகொள்ளி மாக பூதமோடமர் கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே. படரல்லி மாமலர் பானம துடைவில்லி மாமத நாரணை பரிசெல்வியார் மருகாசுர முருகேசா. மொல்லையாகி நககன தனவல்லி மோகன மூடமர் மகிழ்த்தில்லை மானட மாடின அருள்பாலா. மறுமல்லி மாவன நீடிய பொல்மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா, பாடவே தெரியாது, படிக்கவே தெரியாது. திருப்புகழை என் முருகப்பெருமான் எப்படி கொண்டு வந்து குச்சி விடுற மாதிரி நுழைக்கிறார் என் வாய்க்கு. அருமையான இந்த பாடலை பாடுங்க.
பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
முருகப்பெருமானுடைய திருவருளை பெறறதுக்கு திருப்புகழெல்லாம் நம்மளுக்கு பெரும் துணையாக இருக்கும்.
பண்ணுங்க.
திருமுல்லை வாயில் முருகப்பெருமானை அருமையாக பாடியிருக்காரு.
பெருமானை திருமுல்லை வாயில்
இந்த வாய்க்குள்ளே நுழையிறது தான் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம பாடுவோம், படிப்போம், திருப்புகழை நாமும் தெரிஞ்சுக்குவோம்.
பாடிப்போம்.
இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாடினா இறைவனை சீக்கிரம் அடையலாம். நம்மளுடைய இஷ்ட சித்தி ஆகிறதுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு கடித தொடர்பு கரெக்டான அட்ரஸில் போயிடும். இது முருகப்பெருமானுக்கு அனுப்புகிற மடல் அப்படின்னு சொல்லி கரெக்டாக போயிடும். இதெல்லாம் பாடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, வாழ்க செவ்வேல் மஞ்சை வாழ்க, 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 வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.